இது ஏதோ ஆஃபீஸ்லாம் இருந்தது, இதெல்லாம் உடைச்சிட்டு மாற்றுறாங்க. தமிழக அரசு முதல்வர் அவர்களுடைய திட்டத்தில் ஏதோ நடக்குதுங்க. எல்லாம் உடைச்சிட்டாங்க கம்ப்ளீட்டாக. வரும்போது ஒரு புதிய மாற்றத்தோடு வரும் இந்த இடம் அப்படி தான் நினைக்கிறேன். இது பேருந்து நிறுத்தம். நான் அந்த இடத்துல தான் நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன் அப்படின்னா, இதோ தில்லை நாயகம் ரெண்டாவது தெரு வாசலில் நிற்கிறேன். இது உள்ளே போகலாம். டீட்ஸ் கார்டன், இது தில்லை நாயகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வர வழியில் ஒரு நண்பர் பார்த்தேன், கஜேந்திரன்னு பேர். அவர் அந்த பிளம்பிங் ஒர்க்கு பண்ணுறாரு. எங்கெங்கே வீட்டிலெல்லாம் பிளம்பிங் ஒர்க்கு தேவையோ, ரிப்பேரோ, புதுசாக பண்ணுறதோ அதெல்லாம் அவர் செய்து வராரு. எப்படி எனக்கு அவருக்கு அறிமுகம் ஆச்சுன்னா, நான் இந்த வள்ளலாருடைய அண்ணா ஆலயத்திற்கு ஒரு ரெண்டு வருடத்துக்கு மேலாக வருகிறேன். அப்பொழுது அவர் வருவார் வருவார் சாப்பிட்டு விட்டு போவார். அப்படித்தான் எனக்கு அறிமுகமாச்சு. என்னைக்கு வர வழியில் அந்த முகமதியர் தெரு, அந்த இடத்துல அவரை சந்தித்தேன். என்ன இங்கே உக்காந்துருக்கீங்க அப்படின்னு. வேலை வரும் அப்படின்னாரு. அப்போ தான் என்ன வேலைன்னு கேட்டேன். வேலையை சொன்னார். ஏன்னா ஒரு வாரமாக நான் வேலையே செய்யலை, வேலையே இல்லை அப்படின்னாரு. சரி, என்ன வேலை கிடைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வேலை கிடைக்கிது. அதாவது யாராவது ஒரு கான்ட்ராக்ட் வேலையை அவருக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஆயிரம் ரூபான்னா அவருக்கு வந்து ஒரு நானூறுரூவா கொடுத்துட்டு அறநூறுரூவா கமிஷனாக எடுத்துக்கிறாங்க. ரெண்டாயிரரூவா கொடுத்தா எண்ணூறுரூவா கொடுத்துட்டு ஆயிரத்தி இரநூறுவா கமிஷன் எடுத்துக்கிறாங்க. இதனால் என்னால் வந்து வேலைக்கே போக முடியல. நான் உழைக்கிறது நான், எனக்கு சம்பளம் வரணும். ஆனால் எவனோ ஒருத்தன் நடுவில் இருந்துக்கிட்டு கமிஷன் வாங்கிக்கிறான். அதான் எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் நான் உக்காந்துருக்கேன் அப்படின்னாரு. சரி, அப்படியே நடைப்பயிற்சிக்காக நான் வந்தேன், அப்படியே நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டேன். ஓ, டீ சாப்பிட்லாம் அப்படின்னாரு. வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து அந்த முகமது தெரு கடைசியில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு பஜ்ஜி எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. எடுத்துக்கங்க, அதனால் என்ன அப்படின்னு அவருக்கு பஜ்ஜியை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து டீயும் சாப்பிட்டாரு. நான் ஏற்கனவே சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு உங்களோட ஒரு படம் எடுத்துக்கிட்டுமான்னாரு. ஓ, தாராளமாக எடுத்துங்க அப்படின்னாரு. அப்படியே அவரோட எடுத்துக்கிட்டேன் நான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வர வழியிலே கூட ஒரு ஒரு வீடியோ பண்ணேன், டிமாண்ட் அண்ட் சப்ளைன்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பேருக்கு தேவைகள் அவசியம் இருக்குது. ஆனால் அதை செய்யறதுக்கும் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் இடையில இது போல் உள்ளே பூந்து கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அவன் உக்காந்தே சம்பாதிக்கிறான்.
இப்படி தான் உலகத்தில் நடக்குது பாருங்கள். இந்த வாழை வாழை மா தண் இது இருக்கு இல்லையா, வாழைப்பழம் அல்ல வாழைத்தண்டு, மற்ற வாழைத்தார், இதெல்லாம் எங்கேயோ தயார் பண்ணுறாங்க. அங்கேருந்து ஒரு லாரி மூலமாக கொண்டாந்து கோயம்பேடோ எங்கெங்கே அவருக்கு தேவைப்படுதோ அங்கங்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. உற்பத்தி பண்ணுற இடம் ஒன்று, அதை விற்பனை பண்ணுற கூட இடம் ஒன்று வேறு. ஆனால் இடையில அவங்க வர்றவங்க கமிஷனு ஏன்னா தூரத்துலேருந்து வருது இல்லையா, அது நியாயமான விஷயந்தான். ஆனாலும் இடையில வந்து இந்த கமிஷன் வாங்குறதுல வித்தியாசம் இருக்குது, பாரபட்சம் இருக்குது. அவனுக்கு வந்து டீசல் செலவு, அங்கேருந்து கொண்டு வர படி செலவு, தூர செலவு, தூரம் ஆக்சிடெண்ட் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கணும், திருட்டு இல்லாமல் அனுப்பணும், இப்படி இருக்குது. நிறையா தேங்காய் அதை போல் கொண்டு வராங்க பல இடத்துலேருந்து. வாழை தார் அப்படி கொண்டு வராங்க. எல்லா பொருளுமே திருச்சியெலாம் பெரிய மார்க்கெட்டு, அது போல் மதுரைக்கு போனால் மிகப்பெரிய மார்க்கெட்டு. மற்ற இடத்துல இங்கெல்லாம் பெரிய மார்க்கெட்லாம் கிடையாது. ஏதோ கும்பகோணத்தில் பெரிய மார்க்கெட் இருக்குது. இதை போல் எல்லா எங்கெங்கே பொருள் கிடைக்கிறதோ கிராமம் பகுதி, தேங்காய், இது போல் வாழை தன் மா வாழை பழம், வாழைத்தார், அப்படி தேங்காய் என்னென்ன இருக்குதோ அங்கேருந்து எல்லாம் கொண்டாந்து வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. அப்படித்தான் இன்றைக்கி உலகமே நடக்குது. வீட்டில் உற்பத்தி பண்ணி வீட்டிலே வச்சுருந்தா முடியாதல்லவா? அதனால் எனக்கு இப்போ வா எங்கள் வீட்டில் கூட ஒருத்தர் வருவார். அவர் கூட வேறு எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து வந்து வாங்கிட்டு வந்து இங்கே வந்து பெரம்பூரில் தெருவில் வந்து விற்கிறாரு. கருணா என்று பெயர். அவரோட ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். நல்ல நேர்மையான மனிதன், சரியான விலையில் கொடுப்பாரு, நல்ல பொருளாக கொடுப்பாரு. நாங்கள் தினைக்கும் வாங்குவோம், எப்போது தேவைப்படுறதெல்லாம் வாங்குவோம். இப்படி உலகம் மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. இந்த கமிஷன் தான் எல்லாத்துக்குமே கமிஷனு. அது முதல்ல முதல்ல வந்து லஞ்சம்னு சொல்லுவாங்க, அது கணக்கில் வராமல் போயிடும். இப்போ இது கமிஷன் நேரடியாகவே வாங்கிக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து முதல் ஒரு காலத்தில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணுன்னா ஒரு ஏஜென்ட் இருப்பான், அவன்கிட்ட கொடுத்தோம்னா அவனுக்கு பணம் கொடுத்தா அவன் டிக்கெட் வாங்கி கொடுத்துருவான். அது போல் இருந்தது. இன்றைக்கி எல்லாமே ஆன்லைனில் வந்துட்டுது, யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அந்த நிலைமை மாறிட்டுது. இருந்தாலும் இன்றைக்கும் இது போல் கமிஷன் வாங்கி அந்த தரகுன்னு சொல்லுவாங்க. ஏதோ பணத்தை கொடுத்துட்டு இப்போ கோயம்பேடு போனோம்னா இன்றைக்கி வந்து ஆயரூபா கொடுத்துருவாங்க, திரும்பி கொடுக்கும்போது ஆயிரத்தி நூறாக கொடுக்கணும். இப்படி யார் யார்கிட்ட முதலீடு இருக்கோ அதை இந்த வழியில் வந்து அவங்க பண்ணிக்கிறாங்க. அது தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவள்கிட்ட ப முதலீடு இல்லை, அதனால் கடனாக வாங்குறாங்க. அன்றைக்கி வேலை பார்த்துட்டு கொடுத்துட்டு திரும்பி கடனை கொடுத்துட்றாங்க. அடுத்த நாளைக்கு அன்றைக்கி நைட்டே கொடுத்துடணும், தவா தயாராக நிற்பாங்க. அதை போல் இதை போல் பல பேர் இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையை நடத்தணும், வாழ்க்கைக்கு பணம் இல்லைன்னா முடியாது, உழைப்பு வேணும். ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணணும், தெருவில் போய் வியாபாரம் பண்ணணும், அல்லது எங்கெங்கெல்லாம் ஏதோ ஒரு தள்ளு வண்டி நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து தெருவில் விற்றுட்டு போயிடுவாங்க.
அடுத்த நாளுக்குள்ளே அவங்க விற்றாகணும். இல்லைன்னா அந்த பொருள் அழுகிற பொருளாக இருந்தால் ஓகே, அழுகாத பொருளாக இருந்தால் அடுத்த நாள் சேர்த்து வச்சு விற்றுருவாங்க. இப்படி தான் உலகமே மாறிவிட்டது. இதெல்லாம் அன்றாடம் நாம் பார்க்கக்கூடிய காட்சி தான். அதனால தான் இதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க கமிஷன் என்ற வகையில் அங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் பண்ணுறேன். எனவே நண்பர்களே, இதை உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதனால் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்போது நான் இருக்கக்கூடிய இடம் வீனஸ் பெரம்பூர், இதாவது பெரம்பூர் சாலை தான், பேப்பர் மில் சாலையில் தான் நிற்கிறேன். அங்கிருந்து தான் அந்த பேருந்து நிறுத்தம் இருக்கிறது. அங்கிருந்து தான் நான் பேசுகிறேன். எனவே இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.